Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த 2025ஆம் ஆண்டின் முதலாம் நாளை நம்முடைய தேவன் நம்மை காண செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. 2024ஆம் ஆண்டின் துவக்கத்தை காண செய்த தேவன், ஆமென், அந்த வருடம் முழுவதும் தேவன் நன்மையால் நம்மை முடிசூட்டி, ஆமென், 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தை காண செய்த தேவனுக்கு ஒரு துதியை செலுத்தலாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருடத்திலும் கர்த்தர் நமக்கு தரும் வாக்குத்தத்த வசனம் எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஹல்லேலூயா. நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஹல்லேலூயா. கடந்த ஆண்டுல, ஆமென், என்னுடைய வாழ்க்கையில இந்த நடந்திருக்கும், ஆமென், நடந்திருக்க வேண்டும், ஆனால் நடக்காமல் போய்விட்டது, கால தாமதமாகிறது என்று, ஆமென், அநேகர் இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் வருத்தத்தோடு இருக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அது, ஆமென், நம்ம நினைக்கலாம் இந்த நேரத்துல இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும்னு. ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர், ஆமென், முன்னாடியும் தரமாட்டார், பின்னாடியும் அந்த ஆசீர்வாதத்தை தரமாட்டார். ஏற்ற வேளையில நமக்கு ஆசீர்வாத மழையை பெய்ய பண்ணுகிற நம்முடைய தேவன் இந்த 2025ஆம் ஆண்டு, ஆமென், என்னென்ன ஆசீர்வாதங்களை தேவன் நமக்காக தர வேண்டும் என்று, ஆமென், முன்குறித்திருக்கிறாரோ எல்லாவற்றிலும் அவர் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்களா? வேலைக்காக காத்திருக்கிறீர்களா? கிடைத்த வேலை நஷ்டமாகி விட்டதே என்று, ஆமென், வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? திருமணமாகி, ஆமென், குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? வீடு இல்லையே என்று வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலையே என்ற கவலையோடு இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனை, ஆமென், குடும்பத்தை முற்றிலுமாக மூடி இருக்கிறதே என்று வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவர் ஏற்ற காலத்தில் மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவன். அது ஆசீர்வாதமான மழையாக நம்முடைய வாழ்க்கையில பெய்யும் என்று, ஆமென், ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதுமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஆமென். விசுவாசத்தோடு தேவனை, ஆமென், பற்றி கொண்டு, ஆமென், இன்னும் அதிகமாய், ஆமென், ஹல்லேலூயா, ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிப்பிலும் ஜெபத்திலும் முன்னேறுவோம். அவர் ஏற்ற காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, 2024ஆம் ஆண்டு, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஒவ்வொரு நாளிலும் எங்களை கர்த்தாவே கண்ணன் கிருஷ்ணமணியை போல பாதுகாத்து, ஆமென், 2025ஆம் ஆண்டின் முதல் நாளை காண செய்த, ஆமென், உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. என் தெய்வமே இயேசப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஆமென், கர்த்தாவே, இந்த 2025ஆம் ஆண்டிற்கு நீர் என்னென்ன வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கிறீரோ, என்னென்ன, ஆமென், ஆசீர்வாதங்களை, ஆமென், இந்த பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறீரோ, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும், ஆமென், அது ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா வருத்தங்களும், ஆமென், ஹல்லேலூயா, பிரச்சனைகளும், ஆமென், கடன் பிரச்சனைகளும், ஆமென், இல்லாய்மைகளும் எல்லா குடும்பத்தை விட்டும் கர்த்தர் முற்றிலுமாய் மாற்றி போட்டு ஆசீர்வாதமான மழையை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பெய்ய பண்ணுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். முற்றிலுமாய் எங்களை தாழ்த்துகிறோம். குறவு குற்றங்களை எல்லாம் மன்னியும். மீட்பர் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy New Year. God bless you.